இந்த வீடியோவில் என் குழந்தைகள் உண்டியல் சேவிங்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதோட காயின்ஸு உண்டியல் ஓப்பன் பண்ணது எல்லாத்தையும் சேர்த்து வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். எவ்வளோ அமௌண்ட்டு சேர்ந்துருக்கு, அவங்களுக்கு என்ன கிஃப்ட் வாங்க போகிறேன், பேலன்ஸ் இருக்க அமௌண்ட்டில் என்ன ஜுவல்ஸ் பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பிளான்லாம் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். Hi friends, welcome to golden money savings video. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, உண்டியல் சேவிங்ஸ் வந்துட்டு என்னோடய பொண்ணுங்க பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை எல்லாத்தையும் நான் ஓப்பன் பண்ண போகிறேன். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நிறைய காயின்ஸ் வந்துட்டு ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸாக வந்துட்டு அவங்க சேர்த்து வச்சுருந்தாங்க. ஸோ அந்த உண்டியல் வந்துட்டு நிறைய வீடியோவில் நான் காட்டியிருப்பேன். ஸோ அதை தான் இன்றைக்கி நான் வந்துட்டு உங்ககிட்ட வந்துட்டு எவ்வளோ அமௌண்ட் வரப்போகுது, எவ்வளோ காயின்ஸ் சேர்த்துருக்காங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். ஸோ காயின் வந்து சேர்க்குறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்ல ஒரு ஹேபிட்டு. குழந்தைகளுக்கு அந்த பழக்கத்தை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களோட ஃப்யூச்சரில் அவ்வளோ ஹெல்ப்புக்கு வந்துட்டு அது யூஸ் ஆகும். சீரியஸாக சொல்கிறேன், அந்த ஒரு ஹேபிட்னால நிறைய விஷயம் மாறும். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சேவிங்ஸ் மைண்ட் செட் வரும். நிறைய பேருக்கு இது பண்ணுறதே கிடையாது. ஸோ இதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம சேவ் பண்ணுறதுல நமக்கு வந்துட்டு ஒரு அமௌண்ட் கிடைக்குது அப்படிங்கிற ஒரு ஹாப்பி இருக்குது பார்த்தீங்களா, அது அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து என்னோடய குழந்தைகளுக்கு சின்ன வயசுலேருந்தே, அதான் சொல்கிறேன்ல, ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு பிஃபோரில் இருந்தே நான் அதை பழக்கப்படுத்திட்டு தான் இருக்கேன். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு உண்டியல் சேவிங்ஸ்க்கு கிட்டத்தட்ட நிறைய இதை நான் ஓப்பன் பண்ணிட்டேன். ஆனால் ஒரு ரெண்டு உண்டியல், ஒரு ஆமாம் ரெண்டு உண்டியல் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஓப்பன் பண்ணவே இல்லை. அது வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இந்த பெரிய உண்டியல் அதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், பாதி தான் சேவ் ஆகிடுக்கும். பாதி ஒரு முக்கால்வாசி சேவ் ஆகிருக்கும். என் பொண்ணு வந்துட்டு இல்லைம்மா நான் இனிமேல் காயின் சேர்க்க எனக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது, பணமானதான் நான் சேர்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த உண்டியலை ஓப்பன் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ ரொம்பமா ரொம்ப ரொம்ப நாளாக சேவ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக இந்த மாதிரியே பிக்கி உண்டியல் ரெண்டு ரெண்டு, இப்போ இந்த க்ரீன் ஒன்று, இதே மாதிரி பிங்க்கு, அதுக்கப்புறம் இந்த ரெட்டு ஒன்று, இது இதை விட ஸ்மால் சைஸில் ரெட்டு, அந்த மாதிரி நாலு உண்டியல்லையுமே அவங்க காயின் போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ ஒரே இதில் போட்டிருந்தா ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த க்ரீனில் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஓரளவு ஃபுல்லாகிற ஸ்டேஜ் வந்துருச்சு. அதனால் அதை ஓப்பன் பண்ணுவோன்னு சொல்லும்போது இவங்க இல்லை இதையும் ஓப்பன் பண்ணியே ஆகணும், இனிமேல் நான் இந்த உண்டியல்லலாம் காயின் போட மாட்டேன். அவங்களுக்கு இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தாள் ருபீஸே இப்போ சேவ் பண்ணணுன்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து அதை தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. காயினுமே அந்தளவு நம்ம வந்து கொடுக்கறது கிடையாது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணிட்டோம். ஸோ இதில் எவ்வளோ அமௌண்ட்டு வருதோ அதில் அவங்களுக்கு தான், அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு வந்துட்டு அமௌண்ட்டு வந்து இவ்வளோ அப்படிங்கிறத நம்ம சொன்னாலும் புரிய போகிறது கிடையாது. ஸோ அந்த அளவு வந்துட்டு இப்போ ஒரு ஃபைவ் தௌசண்ட் சேர்ந்துருக்கு, செவன் தௌசண்ட் சேர்ந்துருக்கு, டென் தௌசண்ட் சேர்ந்துருக்குன்னு சொன்னோன்னா அவங்க அவங்களுக்கு என்ன ஆசைப்பட்டிருக்காங்களோ அது வந்து ஹண்ட்ரட் ருபீஸாக கூட இருக்கலாம், தௌசண்ட் இருக்கலாம், டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் அவ்வளோ அந்த ரேஞ்சில் தான் இருக்கும் அவங்களோட ஆசைகள் வந்துட்டு. ஸோ நம்ம அதை மட்டும் வாங்கி கொடுத்துட்டோம் அப்படின்னா ஹாப்பி ஆகிடுவாங்க. ஸோ பேலன்ஸ் இருக்க காசில் நம்ம ஏதாச்சும் காயின் அந்த மாதிரி வாங்கிக்கலாம் அப்படிங்கிறது தான் பிளானு. ஸோ அதை தான் நாங்கள் வந்துட்டு பிளான் பண்ணி வச்சுட்டு எவ்வளோ சேருதோ அந்த அமௌண்ட்டை சொல்லிடுவோம். அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை வாங்கி கொடுப்போம் அப்படிங்கிறதுக்காக இதை வந்து நாங்கள் ஓப்பன் பண்ணிட்டோம். ஸோ ஓப்பன் பண்ணதில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுலையே ஹையஸ்ட் அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் ஓப்பன் பண்ணுற இந்த உண்டியல் தான். இந்த உண்டியலில் தான் வந்து பார்த்திங்கன்னா காயின்ஸ் வந்து நிறையவே சேர்ந்துருந்துச்சு. இப்போ நான் கொட்டும் போதே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ காயின் வந்து அதிகமாக இந்த உண்டியலில் தான் சேர்ந்துச்சு. இன்னும் ஃபுல்லாக சேர்த்துருந்தா ரொம்ப அதிகமாக சேர்ந்துருக்கும். பட் வந்து அவங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காயினை விட இப்போ தாள் சேர்க்கறது, அதுவுமே இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த உண்டியலில் போடுறது, பர்ஸில் தனியாக வந்து பவுச் வாங்கி வச்சு அதில் சேமிக்கிறது, ஸோ அந்த மாதிரியெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா காயினுமே நாங்கள் முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கூகுள் பே, ஃபோன்பேலாம் யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ கடைக்கு போகிறப்ப சேஞ்ச் கிடச்சிட்டே இருக்கும், காயின் வந்துட்டு போடுவோம். இப்போ அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவங்களுமே வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஒரு உண்டியல் மட்டும் காயினுக்கு வச்சுக்கிறோம், நானும் என் தங்கச்சியும் சேர்ந்து அதில் காயினை போட்டுக்கிறோம் ரெண்டு பேருமே, மற்றபடி தனித்தனியாக உண்டியல் கொடுத்துருங்க, ருபீஸ் நாங்கள் போட்டுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ எனக்குமே இது பெஸ்ட்டாக தான் இருந்துச்சு. எதுக்கு போட்டு இத்தனை உண்டியலை வச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த இப்போ பிங்க் உண்டியெல்லாம் வந்து ஃபுல்லாக ஆயிடுச்சு. ஸோ அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு தான் ஓப்பன் பண்ணிட்டோம். ஸோ இதில் சேர்கிற காயின்ஸ்லாம் அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை வாங்கி கொடுத்துட்டு பேலன்ஸ் இருக்க அமௌண்ட்டில் கண்டிப்பாக வந்துட்டு கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு பிளான் இருக்குது. இன்னும் வந்துட்டு கோல்டு ஜுவல்லரி எடுத்துட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டுட்ருக்கீங்க. நான் வந்து இன்னும் கோல்டு ஜுவல்லரி எடுக்கலை. நகை சீட்டு போட்டதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பீமா ஷாப்பில் போய்ட்டு நான் இன்னும் எடுக்கலை. ஏன்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த லாஸ்ட்டு கட்டினதுக்கு வந்துட்டு ஒரு ஒன் மந்த் டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாத்தையும் சேர்த்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளானு. ஏன்னா அது நான் கடைசி டிசம்பரில் சாரி டிசம்பரில் செப்டம்பர் அக்டோபரில் தான் நான் ஃபினிஷ் பண்ணேன். ஸோ அதனால் அதுக்கு மட்டும் ஒரு ஒன் மந்த் டைம் கேட்டிருந்தாங்க. மேம் இது வந்து நீங்கள் ரொம்ப லாஸ்ட்டில் ஃபுல் அமௌண்ட், அதாவது ரெண்டு சீட்டை ஃபுல்லாக கட்டியிருந்தனால அவங்க வந்துட்டு இதுக்கு மட்டும் வந்து நீங்கள் உடனே எடுக்கிறதுக்கு பெர்மிஷன், ஏன்னா கட்டினிட்டு மறு மாதமே நம்ம போய் எடுக்கிறோம் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிக்கல. மேனேஜர்கிட்ட பேசினதுக்கு, மேம் நீங்கள் இங்கே ரெகுலர் கஸ்டமர், இதுவே இருந்தால் five five month six month time ஆகிடும், நீங்கள் வந்து எப்போயுமே ஃபுல் அமௌண்ட்டு பே பண்ணுறது ஓகே தான், பட் இந்த ரெண்டு சீட்டிங்க ரொம்ப லாஸ்ட்டில் கட்டியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப கடைசி இதில் கட்டிட்டு உடனே எடுக்கிறீங்க, அப்படி பண்ண முடியாது. அதனால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஒரு ஒன் மந்த்து மட்டும் நீங்கள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் போய் எடுக்கல. ஆக்சுவலாக நாலு சீட்டுக்கு எடுத்துக்கலாம், எனக்கு வந்து மொத்தமாக எடுக்கணும் அப்படிங்கிறது தான் ஆசை. நம்ம சேர்த்துருக்கிறது முப்பத்தஞ்சு கிராமு. ஸோ அதுலேயும் வந்துட்டு ரெண்டு சீட்டுக்கு போயிடுச்சுன்னா இருக்கிறதுல என்னடா எடுக்கிறது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா மொத்த கிராம்ஸும் எடுத்தோம்னா ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா பெருசாக ஒரே ஜுவல்ஸாக எடுத்துக்கலாம், இல்லைனா குட்டி குட்டியாகவும் அந்த வேஸ்டேஜ்குள்ளே எடுத்துக்கலாம். எனக்கு அது வந்து பிரித்து பிரித்து வந்து இப்போ போயிட்டு ஒரு இருபது கிராமுக்கு எடுத்துகிட்டு அப்புறம் ஒரு பதினஞ்சு கிராமுக்கு எடுக்க அப்படி எனக்கு வந்து தோண மாட்டேங்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நியூ இயருக்கு வந்து சு சுச்சுவேஷன் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியலைன்றதுனால நான் போகவும் இல்லை. அதை எல்லாமே ஒன்றா வந்ததுனால சரி பரவாயில்ல வெயிட் பண்ணியே நம்ம எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக நகையை எடுத்துகிட்டு உங்கள்கிட்ட நான் வீடியோ போடுறேன். அந்த பிரிண்ட் அவுட்டு நீங்கள் உண்மையிலேயே இத்தனை இவ்வளோ கிராம்ஸ் சேர்த்துருக்கீங்களா, இப்படியெல்லாம் நீங்கள் சீட்டு கட்டினீங்களான்னு கேட்குறீங்க. நான் உண்மையிலேயே இருக்கிறத தாங்க நான் சொல்கிறேன். உங்களுக்கு வந்துட்டு அந்த பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு நான் வீடியோ வந்து அந்த பிரிண்ட் அவுட்டை வச்சும் நான் ஷேர் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதோட பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு நான் எவ்வளோ சேர்த்துருக்கேன், எப்படியெல்லாம் சீட்டு கட்டியிருக்கேன் அப்படிங்கிறத ப்ரூஃபோட சொல்கிறேன். அதேமாதிரி நான் முப்பத்தஞ்சு கிராம் தான் சேர்த்துருக்கேன் அப்படிங்கிறதுக்கு நகையை எடுத்துட்டும் அந்த நகையும் நான் ஷேர் பண்ணுறேன். டிஜிகோல்டில் நான் எவ்வளோ டுவெண்ட்டி ஃபோர் கிராம்ஸ் சேர்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். ஸோ அந்த டுவெண்ட்டி ஃபோர் கிராம்ஸ்க்கும் நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சீரியஸாக அதுக்கு வந்து கோல்டு காயின் தான் பர்ச்சேஸ் பண்ண போகிறேன். ஏன்னா அதில் வந்து சில பேர் கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க, எதுக்காக கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, கம்மியான வேஸ்டேஜில் உள்ள நகையாக நீங்கள் எடுத்துக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது தாலி செயின் அந்த மாதிரி செயின் மாதிரி எடுத்தீங்கன்னா ரொம்ப வேஸ்டேஜ் கம்மி அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஸோ என்னை பொறுத்த வரையும் டிஜிகோல்டில் கோல்டு காயின் வந்து சேமிக்கணும் அப்படிங்கிறது ஒரு மைண்ட் செட்டில் தான் நான் வந்து பார்த்திங்கன்னா அச்சய திருதி, பொங்கல், தீபாவளி இதுக்கெல்லாம் கிடைக்கிற அமௌண்ட்டுக்கு நான் போய் எப்பயுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா என்னோடய ரெகுலர் சப்ஸ்கிரைபருக்கு தெரியும், நான் காயின் எடுத்து வீடியோ போடுவேன். இப்போல்லாம் நான் என்ன பண்ணுறேன்னா டிஜிகோல்டு இருக்கிறதுனால நான் அதில் போட்டு போட்டு வச்சுறேன். அப்போ வருஷத்தில் எனக்கு கிடைக்கிற அஞ்சு கிராம் ஆறு கிராம் காயினும் வந்து இதில் போய் ஆட் ஆகிடுது. ஸோ வந்து காயின் வந்து நான் சேர்க்க முடியாமல் போயிடுது. அது எனக்கு வந்து ஒரு மாதிரி ஃபீலாக இருக்கிறதுனால நான் வந்து டிஜிகோல்டில் என்ன சேருதோ அது வந்து அஞ்சு பவுனாக இருந்தாலும் சரி கோல்டு காயின் தான். ஏன்னா ஃப்யூச்சருக்குன்னு வந்துட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நகை எடுக்கணும் வைக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும்ல. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளானுக்கு நான் வந்து செட் ஆகிட்டேன். ஸோ இப்போ வந்து டோட்டலாக எவ்வளோ காயின்ஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்லிடுறேன். டென் ருபீஸ் காயின் வந்துட்டு இந்த குட்டி கிண்ணத்தில் இருக்குது. அடுத்து நான் கட்டினது ஃபைவ் ருபீஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெருசில் கட்டுறது டூ ருபீஸ் காயின், இந்த பெருசில் கட்டுறது ஒன் ருபீஸ் காயின். ஸோ வந்து நான் உங்களுக்கு அந்த பாத்திரத்தையும் காட்டுறேன். இது மட்டும்தான் குட்டியாக இருக்குது, மற்றபடி எல்லாமே பெரிய பெரிய பாத்திரம், நல்ல பெருசு. அந்த அந்த டூ ருபீஸ் காயினோட பாத்திரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெருசு. ஸோ காயின்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கவுண்ட் பண்ணுறதுக்குள்ளேயும் போதும் போதும்னு ஆயிடுச்சு. நான் யாரையுமே விடலை, என் ஹஸ்பண்டையும் விடலை, குழந்தைகளையும் விடலை. பிரித்து கொடுக்குறதுக்கு மட்டும் வந்தாங்க. கவுண்ட் பண்ணுறது ஃபுல்லாக நான் தான் கவுண்ட் பண்ணேன். ஸோ டோட்டலாக எவ்வளோ சேர்ந்துருக்கு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம், அதாவது இப்போ பத்து ரூபா இருக்குன்னா ரவுண்ட் ரவுண்ட் பண்ணுவோம்ல, அதில் வந்துட்டு ஒரு நாலு காயின்ஸ் எடுக்கிறது, அஞ்சு ரூபா இருக்குன்னா அதில் ஒரு அஞ்சு காயின் எடுக்கிறது, அந்த மாதிரிலாம் எனக்கு ஆச்சு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபாயில் மிச்சம் ஆச்சு, ஒரு ரூபாயில் மிச்சம் ஆச்சு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எடுத்து வச்சு ரவுண்டப்பாக நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அது எவ்வளோ என்னங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ பத்து ரூபாய் காயின் வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்துச்சு. அஞ்சு ரூபாய் காயின் வந்து த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்துச்சு. ஒரு ரூபாய் காயின் வந்து நைன் ஹண்ட்ரட் வந்துச்சு. ரெண்டு ரூபாய் காயின் வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வந்துச்சு. ஸோ இருக்கிறதுலே ஹையஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ருபீஸ் காயின் வந்து த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்துச்சு. ஸோ டோட்டல் அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். என் பிள்ளைங்க என்ன கிஃப்ட் கேட்டாங்க அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். அவங்களோட மேக்ஸிமம் வந்துட்டு கேட்டது ட்ராயிங் செட்டு, அந்த பாக்ஸு சுட்கேஸ் மாதிரி இருக்கும்ல, அந்த இது கேட்டிருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் அவ்வளோதான் வரும்னு நினைக்கிறேன். ரெண்டு பேர்த்துக்கும் சேர்த்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். ஸோ அவ்வளோதான் வரும். ஸோ டோட்டலாக அவங்களுக்கு ஒரு டூ தௌசண்ட் போச்சுன்னா ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்கும். ஸோ அதோட எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு போட்டு கோல்டு காயின்னு நம்ம டிஜிகோட்டில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணி வச்சுருக்கேன். இந்த காசெல்லாம் சேஞ்ச் பண்ணி மாற்றணும். யாருக்காச்சும் தெரிஞ்சால் எங்கே கொடுத்தா இதுக்கு வந்து அமௌண்ட் நல்லா கிடைக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ இதுக்கு முன்னாடி நான் காயினை வந்து சேஞ்ச் பண்ணது கிடையாது. ஸோ அதனால் எனக்கு தெரியல. கம்மியான அமௌண்ட்டில் நம்ம சேஞ்ச் பண்ணும்போதே அவங்க வந்து கமிஷன் மாதிரி பிடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் வந்து ருபீஸ் தான் நான் வந்துட்டு சேஞ்ச் பண்ணியிருக்கேன். அது வந்து ஈஸியாக மாற்றிக்கலாம் நம்ம. பட் காயினுங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா எங்கே கொடுத்தா நம்ம கொடுத்த அமௌண்ட்டுக்கு அப்படியே அமௌண்ட் கிடைக்கும். இப்போ செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்னா செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படியே கிடைக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உண்டியல் சேவிங்ஸை உங்கள் பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுங்க. Thank you so much. Bye.